Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்திக்கு வந்து தவெக மாநாடு மதுரையில் நடந்தது. அது மாநாடு அப்படின்னு சொல்றதை விட ஒரு மாபெரும் பொதுக்கூட்டமாக நடந்தது. மாநாடுன்னா 2 நாள் 3 நாள் நடக்கும். பந்தல் போட்டு கருத்தரங்கம் நடக்கும், கவியரங்கம் நடக்கும், பட்டிமன்றம் நடக்கும், பல்வேறு தலைப்புகளில் பேச்சாளர்கள் பேசுவாங்க. இப்போ திமுக மாநாடு அப்படின்னா ஒரு 3 நாள் நடக்குதுன்னா 22 23 தலைப்புல பேசுவாங்க. அது வந்து இது போட்டுருவாங்க, நல்லா ஃபுல்லாக எல்லாரும் கவர் பண்ணி கூரை போட்டு பந்தல் போட்டு நீட்டாக நடக்கும். வெயிலெல்லாம் அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகாமல் அந்த மாதிரி நடக்கும். ஸோ இதில் வந்து அவங்க எப்படி நடத்துனாங்க, அதில் வந்து தண்ணீர் வசதி இருந்ததா இல்லையா, அவங்க வெயிலில் காஞ்சாங்களா காயலையா அப்படிங்கிறதெல்லாம், அவர் பயங்கரமாக பேசினாரா பேசலையாங்கிறதெல்லாம் விட நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒரு பேசிக் ஒரு கர்டசி, ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அவங்க இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அது இல்லை அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அந்த மாநாட்டுக்கு கலந்துக்கிறதுக்காக அந்த கட் அவுட் வைக்க போய் அதில் கரண்ட் ஷாக் அடிச்சு ஒருத்தர் இறந்தார். அருணகிரின்னு ஒரு மாணவர் அவர் இறந்தார். அதுக்கப்புறம் ரோஷன் அப்படிங்கிற 18 வயசு பையன் நீலகிரி, அந்த பையன் வந்து கூட்ட நெரிசல்ல மூச்சு திணறி இறந்திருக்காரு. ஸோ அதுக்கு ஒரு இரங்கல் கூட இவங்க தெரிவிக்கல. அப்படி ஒன்று நடந்ததாவே இவங்க காமிச்சுக்கல. இவங்க வந்து எப்படின்னா 112 டிகிரி வெயில், 110 டிகிரி வெயில்ல வந்து எல்லாம் நிற்கிறாங்க. அவங்கள நிப்பாட்டிட்டு இவங்க 4 மணி, அதாவது பகல் ஃபுல்லாக ஓப்பன்ல வெயில்ல நிற்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நிச்சயமா அந்த அஃபெக்ட் ஆயிருக்கும். அது முதல்ல வந்தோடனே இதுல பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவருக்கு வந்து ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துவோன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கூட்டத்தை ஆரம்பிச்சிருக்கலாம். இல்லை கூட்டம் முடியிறப்பையாவது சொல்லியிருக்கலாம். அவங்க அதை டோட்டலாக தவிர்த்தது வந்து மற்ற விஷயங்களெல்லாம் விட்டுருங்க, ஒரு பேசிக் கர்டசி, ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அவங்க இதை அணுகலை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வருத்தம். நம்ம வந்து அவருக்கு இரங்கலை தெரிவிச்சிருவோம். அடுத்தாப்புல விஜயுடைய ஜேர்னி அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாதம் நிறைஞ்சதாவே இருக்கு. ரைட் ஃப்ரம் எடுத்தோடனே அவர் வந்து அந்த அண்ணா ஹசாரேவுடைய அந்த மூமெண்ட் அதுக்கு போனாரு. அதுக்கப்புறம் முதல்ல வந்து பேசிக்கா இவங்க வந்து திமுக சப்போர்ட் பண்ற குடும்பம். இவங்க பேசிக்கா அதாவது எம்ஜிஆர் ஆட்சியில் இருந்த பொழுது எஸ் ஏ சந்திரசேகர் எம்ஜிஆருக்கு எதிரான படங்கள் தான் எடுத்தார். நீதிக்கு தண்டனை மாதிரி கலைஞர் கதைவசனத்துல முழுக்க முழுக்க எம்ஜிஆருக்கு எதிராக எடுத்தது அவங்க முழுக்க முழுக்க திமுக குடும்பம். நம்பர் 1. நம்பர் 2, இவர் வந்து அண்ணா ஹசாரே போய் பார்த்து அங்கெல்லாம் போனாரு. அதுக்கப்புறம் பிரதமர் நரேந்திர மோடி அவரை போய் கோயம்புத்தூர்ல போய் மீட் பண்ணாரு, ராகுல் காந்தியை மீட் பண்ணாரு. ஸோ இந்த மாதிரி அவர் வந்து ஒரு தெளிவில்லாம நம்ம வந்து ஒரு தேசிய கட்சியா அந்த கட்சிக்கு போறதா, கிட்டத்தட்ட ராகுல் காந்திட்ட போய் இளைஞர் காங்கிரஸ் தலைவராக சேர்ற மாதிரிலாம் ஒரு பேச்சு அடிபட்டது முன்னாடி. இது சொல்றது 10 வருஷத்துக்கு முன்னாடி.
அவங்க 2011 ஏடிஎம்கேக்கு சப்போர்ட்டாக வேலையே செஞ்சாங்க. ஏடிஎம்கே ஜெயித்த பொழுது நாங்கள் அனிலா வேலை செஞ்சோம்னு சொன்னதுதான் பின்னாடி அனில் அப்படிங்கிற பேர் வந்தது. இப்போ வந்து எப்படின்னா, விஜயகாந்த் உயிரோடு இருக்கும் பொழுது விஜயகாந்தை வந்து அவர் சப்போர்ட் பண்ணவே இல்லை. அவர் கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னதில்லை. விஜயகாந்த் உடம்பு முடியாமல் இருந்தப்போ அவரை போய் பார்த்ததில்லை. ஆனால் இப்போ விஜயகாந்தை பற்றி சொல்றாரு. அதே மாதிரி எம்ஜிஆர் இப்போ சொல்றாரு. இவங்க வந்து எம்ஜிஆரை சப்போர்ட் பண்ணதே கிடையாது. இவங்க குடும்பமே திமுக குடும்பம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ எம்ஜிஆர், அதாவது எல்லாமே சந்தர்ப்பவாதமாக தான் இருக்கு. இன்னும் சில விஷயங்கள் என்னன்னா, இவர் சீமானோடு கூட்டணி வைக்கணும்னு ஆரம்பத்துல ட்ரை பண்ணி ஒன்னா பேசிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அது ஒத்து வரலன்னதுக்கு அப்புறம் தான் இப்ப சீமானை வந்து இந்த சிங்கம், அந்த அனாலஜி, அவங்க புலிங்கிறாங்க, இவர் சிங்கங்கிறாரு. அது வந்து ரசிக்கும்படியா அந்த இது இல்லை. ஏன்னா ரொம்ப ஒரு பேச்சே எப்படின்னா, முதலமைச்சரையே அங்கிள்னு கூப்பிடுறது, சிங்கம் வந்து பெண் சிங்கம் தான் வேட்டையாடும், அது ஒரு படத்திலேயே வந்திருக்கும், அந்த டிஸ்கவரி சேனல்லே அது சொல்லக்கூடிய உண்மைதான். அந்த அனாலஜிக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். அப்புறம் இன்னும் சில அட்டாக், அதாவது ரஜினிகாந்த் அவர் அட்டாக் பண்ணாரு, அவர் வருவாருன்னு சொல்லிட்டு வராம விட்டாரு, அதே மாதிரி என்னையும் நினைச்சாங்கன்னு அந்த ஒரு விமர்சனம் போகுது. இன்னொன்று வந்து மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் இங்க வந்து நான் சினிமாவை தேடி அடைக்கலம் தேடி நான் வந்தவன் இல்லை அப்படின்னு கமலை அட்டாக் பண்ணிட்டான்னு சொல்லி கமல் கிட்ட கேள்வி கேட்டாங்க. அவர் அழகா ரொம்ப கிரேசியஸா சொல்லிட்டாரு. அவர் வந்து என் பேரை சொல்லி குறிப்பிட்டாரா அப்படின்னு கேட்டாரு. இல்லை அப்படின்னாங்க. அப்புறம் அட்ரஸ் இல்லாத கடிதாசிக்கு நான் எதுக்குங்களே பதில் எழுதணும், மொட்டை கடிதாசிக்கெல்லாம் நான் பதில் எழுத மாட்டேன் அப்படின்னு அழகா அவர் பதில் சொல்லிட்டு அவர் என் தம்பி மாதிரின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதுதான், அதாவது பத்திரிகைக்காரர்கள் அவங்க அவர் கமலா சொல்லலை அப்படின்னா கூட அவரை சொல்றாரோங்கிற மாதிரி சிண்டு முடிய ட்ரை பண்ணாங்க. பட் அவர் அழகா அதை ரொம்ப அழகா கிரேஸ்ஃபுல்லா அதை டீல் பண்ணாரு. ஆக்சுவலா அது வந்து விஜய் ஃபேன்ஸ் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, சீமானை தான் சொன்னாரு, அவர் ஆண்டவரை சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா ஆண்டவர் ரிட்டையர் ஆகலை. ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் டைரக்டரா இருந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுன்னா சீமான் தான். கமல் தான் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு, இப்பயுமே அவர் படங்கள் பண்ணிட்டு தானே இருக்காரு, அவரை சொல்லலை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அழகா ஆண்டவர் வந்து மீடியாவுக்கு செருப்படி கொடுத்தாருங்கிற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. ஸோ ஓவராலா பார்க்கும்பொழுது இது ஒரு சினிமாத்தனமாக தான் இருந்தது. அதாவது போன தடவை பேசினதை விட புதுசா என்ன பேசினாருன்னு பார்த்தோம்னா புதுசா எதுவும் இல்லை. அதே ஸ்டைலில் தான் பேசுறாரு. அதை முதல்வரை வந்து அங்கிள்னு கூப்பிடுறதெல்லாம் மரியாதை குறைவான, அது வந்து ஒரு சீரியஸான பொலிட்டீஷியன் அப்படி பண்ண மாட்டாங்க. பார்ப்போம் இவர் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்துறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதுல குறிப்பா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, மார்க்கெட் போய் ரிட்டையர் ஆகிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அதாவது கமல்ஹாசன் அவர்கள் விக்ரம் படம் வந்து அதுக்கு முன்னாடி வந்து பாகுபலி 2 அதுதான் வந்து மிகப்பெரிய ரெக்கார்டாக இருந்தது. 2017 அந்த பாகுபலி 2 பண்ண வசூல் சாதனை மிகப்பெரிய சாதனையாக இருந்தது. 5 வருடமாக முறியடிக்கப்படலை. விஜயும் அந்த காலகட்டத்தில் படம் நடித்தார், ரஜினியும் படம் நடித்தார், அஜித்தும் படம் நடித்தார். பட் ஆனால் இவங்களால யாராலையுமே அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ண முடியல. 2022 ஜூன் 3ஆம் தேதி வெளிவந்த விக்ரம் திரைப்படத்தின் மூலம் கமல்ஹாசன் தான் அந்த ரெக்கார்டை பீட் பண்ணார். ஸோ அது வந்து இண்டஸ்ட்ரி ஹிட்டு, அது வந்து அண்டர்லைன் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இன்னொன்று, இந்த வசூல் வடைகள்லாம் அழகாக வெளிப்பட்டிருக்கு. இப்போ முதல்ல வந்து கூலி வந்து 4 நாளில் 404 கோடி அப்படின்னு சொன்னாங்க. இப்போ லைஃப் டைம் 500 கோடி வர்றதே பெருசுங்கிறாங்க. அந்த அளவு ரொம்ப டோட்டலாக காலி அந்த படம். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இது என்னன்னா ஜெயிலர் 2 லியோ இந்த ரெண்டு படமுமே ஸ்கேமு அப்படிங்கிறத நம்ம அப்பவே சொன்னோம். அந்த படம்லாம் வந்து அதாவது விக்ரம் படம் ஹவுஸ்ஃபுல்லாக 50 நாட்கள் ஓடி மொத்தம் 115 நாள் அந்த பல தேட்டரில் ஓடி அது மிகப்பெரிய விழா கோயம்புத்தூர் கேஜி சினிமாஸ்ல எடுத்தாங்க. திருப்பூர் சுப்பிரமணியமே அந்த விழாவை எடுத்தாரு. உலகநாயகன் கமலஹாசன் அதில் நேரடியாக போய் கலந்துக்கிட்டார். விக்ரமுடைய 115வது நாள் விழா பெருசாக நடந்தது கேஜி காம்ப்ளெக்ஸ்ல. அப்படி இருக்கும்பொழுது இந்த படங்கள்லாம் 30 நாள் கூட ஹவுஸ்ஃபுல்லாக ஓடலை. 50வது நாள்லாம் ஒரு தேட்டரோ 2 தேட்டரோ தான். விக்ரம்லாம் 50வது நாள் ஏகப்பட்ட தேட்டரில் ஓடுனுச்சு. அப்படி இருக்கும்பொழுது எப்படி கூட வசூல் பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம கேட்டிருந்தோம். லியோக்கும் இதே கேள்வியை கேட்டிருந்தோம். இவங்க என்னன்னா விக்ரமுக்கு முன்னாடி இவங்களுக்கு அந்த தைரியம் வரல. ஒரு படத்துக்கு தமிழ்நாட்டில் இவ்வளவு வசூல் பண்ணக்கூடிய ஒரு மார்க்கெட் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இவங்க வடை சுட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ என்னன்னா ஜெயிலர் வந்து 313 கோடி தான் கலெக்ஷன் அப்படிங்கிறது அவங்க வந்து சப்மிட் பண்ணியிருக்கிற அந்த இன்கம் டேக்ஸ் இதுலேயே அது வந்திருக்கு. சன் டிவி 313 கோடி தான், அதுவும் இன்க்ளூடிங் அமேசான் பிரைமுடைய அந்த வியாபாரத்தையும் சேர்த்து 313 கோடி தான் வந்திருக்குன்னா அவங்க 600 கோடி 700 கோடின்னு உருட்டுனதெல்லாம் பொய் அப்படின்னு வந்துருது. அதே மாதிரி லியோக்கு வந்து இதே மாதிரி தான். லியோவுடைய வசூல் வந்து 400 கோடிக்கு கீழே தான், அவங்களும் அது 600 கோடிக்கு மேலேன்னு எக்ஸாகரேட் பண்ணாங்க. ஸோ இது வந்து ஒரு நம்பர்ஸை வந்து ஒரு நீங்கள் ஒரு துறையில இருக்கீங்க, அந்த துறையிலேயே நீங்கள் நம்பர்ஸை மேனிப்புலேட் பண்ணுறீங்க, மேனிப்புலேட் பண்ணி நான் உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. அது எந்த விதத்தில் இது வந்து ஒரு ஒரு என்ன நேர்மையான ஒரு விஷயமா இருக்குங்கிறத நம்ம கேள்வி. இவர் வந்து நீதி நேர்மையை பற்றிலாம் பேசுறாரு, ஊழலை பற்றிலாம் விஜய் பேசுறாரு. அவரே ஒரு கலெக்ஷனையே ஒழுங்கா அவர் நேர்மையா காமிக்கல. நம்பர் 1. நம்பர் 2, ஆதவ் அர்ஜுனாவை பக்கத்துல வச்சுக்கிட்டு, லாட்ரி மார்டினோட மருமகனை பக்கத்துல வச்சுக்கிட்டு நேர்மை நாணயத்தை பத்திலாம் பேசுறது வந்து அதுதான் இது உள்ளதுலேயே மிகப்பெரிய காமெடியா இருந்தது நேத்திக்கு அவருடைய ஸ்பீச்சில்.